TNPSC எக்ஸாமுக்கு போக பண்றவங்களுக்கு ஒரு முக்கியமான அப்டேட், ஒரு குட் நியூஸும் கூட. இது வழக்கமாக இருக்கிறது தான். பட் இப்போ தொடர்ந்து சரியாக வந்து பார்த்தீங்கன்னா திட்டமிட்ட அறிவிப்புகளை வெளியிடுவது, தேர்வுகளை நடத்துவது அப்படிங்கிற ஒரு பணியை டிஎன்பிஎஸ்சி செஞ்சுட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்வுகள் நடக்குமா, என்னென்ன தேர்வுகள் நடக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு அப்டேட்டை வருடம் வருடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொடுக்குற மாதிரி இந்த வருடமும் டிஎன்பிஎஸ்சி ஆனுவல் பிளானரை கொடுக்க போறாங்க. அதுக்கான ஒரு அப்டேட்டை டிஎன்பிஎஸ்சியோட சேர்மன் கொடுத்துருக்காரு. ஸோ நமக்கு லாஸ்ட் இயர் ஒரு ஆனுவல் பிளானர் கொடுத்தாங்க, அதன்படி தான் இப்போ தேர்வுகள்லாம் நடந்துட்டு இருக்கு. ஸோ அதற்கான ரிசல்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் எக்ஸாம்ஸ் படிக்கணும் சார், நான் முன்கூட்டியே திட்டமிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக தான் இந்த ஆனுவல் பிளானர் கொடுப்பாங்க. எந்த டேட்ல வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வரும், தேர்வு எப்போ நடக்கும், கவுன்சிலிங் என்ன நடக்கும், ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை இந்த ஆனுவல் பிளானர்ல கொடுப்பாங்க. வேகன்சி டீடைல்ஸ் இருக்காது. ஸோ வேகன்சி நோட்டிஃபிகேஷன் வரும்போது நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? இப்போ எந்தெந்த பதவிகளுக்கு என்னென்ன போட்டித் தேர்வுகள் நடத்தப்படும் அப்படிங்கிற விவரங்களுடன் கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வருடாந்திர தேர்வு அட்டவணை டிசம்பர் மாதம் வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லிட்டு டிஎன்பிஎஸ்சியுடைய தலைவர் எஸ் கே பிரபாகர் தெரிவித்திருக்கிறார் அப்படிங்கிற நியூஸ் நம்மளோட இதுலையும் கொடுத்துருக்காங்க. நியூஸ் பேப்பர்ல வந்து வந்திருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் தான், சரியா? ஸோ நேற்றே வந்து ஒரு வீடியோ வந்து நான் அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் கிளியரா வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்தெந்த பதவிகளுக்கு ஒரு ஆண்டுல எந்தெந்த பதவிகளுக்கு எந்தெந்த போட்டித் தேர்வுகள் நடத்தப்படும் அப்படிங்கிற விவரங்கள் அடங்கிய அட்டவணை டிஎன்பிஎஸ்சி ஓராண்டும் வெளியிடப்பட்டு வருகிறது, சரியா? இது தொடர்பாக அவர் சொல்லியிருக்கிறாரு, அக்டோபர் மாதம் லாஸ்ட் இயர் வெளியிட்டோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர்ல எதிர்பார்க்கலாம், இல்லை டிசம்பர்ல எதிர்பார்க்கலாம். அவங்க டிசம்பர்ல வெளியிடுவோம்னு சொல்லியிருக்காங்க, முன்கூட்டியே கொடுத்தாலும் கொடுக்கலாம், சரிங்களா? பட் இவர் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இந்த தேர்வு அட்டவணை, அதாவது இப்போ வந்து நாங்க இதை தயாரிக்கக்கூடிய பணிகள் நடைபெற்று வருகிறது அப்படிங்கிறாங்க. ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, சீக்கிரம் முடிச்சிருவாங்க, அப்டேட் கொடுத்துடலாம் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். டிசம்பர் மாதம் வெளியிட திட்டமிட்டுள்ளோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, சரியா? என்னென்ன தேர்வுகள் நடத்தப்படும் என்பது அட்டவணை தயாரிப்பின் இறுதிக்கட்டத்தில் தான் தெரிய வரும். என்னென்ன எக்ஸாம்ஸ் அவங்க இப்ப சொல்லலை, சரியா? இது மட்டுமா சொல்லியிருக்கிறார் அப்படின்னு பார்த்தா இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க, சரியா? அதாவது டிஎன்பிஎஸ்சியை பொறுத்தவரை குறித்த காலத்துல தேர்வு நடத்தி எந்தவித புகாருக்கும் இடமளிக்காத வகையில துல்லியமாக தேர்வு முடிவுகளை வெளியிட போறாங்க அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியா இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. எவ்வளோ கம்ப்ளைண்ட், ஒன்னா ரெண்டா அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் மேல அடிக்கிட்டே போகலாம், அந்த அளவு கம்ப்ளைண்ட் இருக்கு. கடந்த ஜூலை மாதம் நடந்த ஒருங்கிணைந்த குரூப் ஃபோர் எக்ஸாமோட ரிசல்ட் அக்டோபர் மாதம் வெளியிடப்படும். பல்வேறு துறைகளிலிருந்து காலி பணியிடங்கள் வந்த வண்ணம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. தேர்வு முடிவு வெளியிட்டு கலந்தாய்வு தொடங்குவது வரை காலி பணியிடங்களை நம்ம ஆட் பண்ணிட்டே போவோம். இப்ப இருக்கக்கூடிய வேகன்சிஸ்ல அடிஷனலான வேகன்சிஸ் வரும் அப்படிங்கிறது நிச்சயம் அதிகரிக்கும் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ குரூப் ஃபோர் பணியிடங்கள் எண்ணிக்கை வந்து அதிகரிக்கும் அப்படிங்கிற தகவலை தெரிஞ்சுக்கோங்க, சரியா? ரைட். ஸோ இந்த ஆனுவல் பிளானர் ரிலேட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்டேட் வந்து டிஎன்பிஎஸ்சி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் குரூப் ஃபோர் இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறது எல்லாமே இப்போ நமக்கு தெரியாது. ஸோ நீங்கள் எக்ஸாம் போக பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக மோஸ்ட்லி வந்து எக்ஸாம்ஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? எக்ஸாம்ஸ் இருக்கிறது வாய்ப்புகள் இருக்கும். என்ன வேகன்சிஸ் ஒவ்வொரு இனி வந்து பார்த்தீங்கன்னா எவ்ரி இயர் வந்து ஒவ்வொரு வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்ஸ் வந்து நடத்தலாம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அந்தந்த வருஷத்துல வே வரக்கூடிய வேகன்சிஸ் தான் வந்து ஃபில் பண்ணுவாங்க. த்ரீ தௌசண்ட் ஃபோர் தௌசண்ட் அந்த மாதிரி ஃபில் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா? ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து ஒட்டுமொத்தமாக ரெண்டு வருஷம் நடக்குவாங்க. பத்தாயிரம் வேகன்சிஸ் வரும், எட்டாயிரம் வேகன்சிஸ் வரும், ஆறாயிரம் வேகன்சிஸ் வரும், அந்த மாதிரி இருக்கும். வருட வருடம் நடத்தி அந்த மூவாயிரம் வேகன்சிஸை ஃபில் பண்ணலாம் ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஸோ அதனால நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு பிளானை ரெடி பண்ணி நீங்க உங்களோட ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். சரிங்களா? ஸோ புதுசாக படிக்கிறவங்க தாராளமாக வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். வெயிட் பண்ண வேண்டாம். உங்களோட ப்ரிப்பரேஷனுக்கு வந்து தேவையான பேசிக் நீட்ஸ் என்ன பண்ணணும், எப்படி பிளான் படிக்கலாம் அப்படிங்கிறதுக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோஸ் நம்ம வந்து அப்டேட் பண்ணுறோம். ஒரு ஸ்டடி பிளானுமே நான் வந்து கொடுக்குறேன். ஸோ அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் படிக்கிறவங்களும் படிக்கலாம். சரிங்களா? ஸோ Group four exams நடக்குமான்னு கேட்டால் நடக்கும். பட் எப்போ நடக்கும் அப்படிங்கிறது உறுதியாக நமக்கு தெரியாது. ஸ்டார்டிங்கில் இருக்கலாம், இல்லை ஜூலைக்கு அப்புறம் இருக்கலாம், இல்லை எண்டில் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து அடுத்த இயர் ஸ்டார்டிங்கில் எக்ஸாம்ஸ் நடக்கலாம், எது வேணாலும் நடக்கலாம். பட் இந்த ஆனுவல் பிளானர் வர வரைக்கும் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அது வரைக்கும் பொறுத்திருக்க வேண்டாம். ஏற்கனவே படித்தவங்க நீங்கள் ஜிஎஸ் ஃபோக்கஸ் பண்ணி இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு பாருங்கள், என்னோட சஜஷன். அது மட்டும் இல்லாமல் த தமிழ் படிக்கிறவங்க வெயிட் பண்ணி படிக்கலாம். புதுசாக படிக்கிறவங்களும் ஜிஎஸ்ஏ ஸ்டார்ட் பண்ணி ஜிஎஸ் அண்ட் மேக்ஸ் நல்லா வந்து படிங்க அப்படிங்கிறதான் என்னோட சஜஷன். ஓகே, ஸோ இது சம்மந்தமான ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா நம்முடைய contact number triple nine four three five nine one eight one அப்படிங்கிற இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கான டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டடான புக்ஸு, கிளாஸு, டெஸ்ட்டு இது எல்லாமே உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க, அவைலபிளாக இருக்குது. ஓகே, இது போல் இன்னும் இம்பார்ட்டண்டான அப்டேட்ஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி விட்டுருங்க, வீடியோவுக்கும் லைக் பண்ணி விட்டுருங்க. Thank you.